வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் ஆசிய பல்கலைக்கழகங்களின் தரவரிசையில் இந்திய பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கோவையில் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை காவல்துறை பெற்றுத்தர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு எடுத்த சீரிய நடவடிக்கையால் சமூக வளர்ச்சிக் குறியீட்டில் இந்தியா முன்னேறி வருவதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மாணவர் விடுதிகளில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சந்தன கடத்தல் வீரப்பன் தேடுதல் பணியின்போது அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக விடுவிக்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் ஆசிய பல்கலைக்கழகங்களின் தரவரிசையில் இந்திய பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆசிய பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இந்தியாவைச் சேர்ந்த இருபத்து நான்கு பல்கலைக்கழகங்கள் மட்டுமே இடம்பெற்றிருந்ததாகவும், இந்த ஆண்டு இந்த எண்ணிக்கை இருநூற்று தொன்னூற்று நான்காக அதிகரித்துள்ளது என்றும், இது பல மடங்கு அதிகம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளில் கவனம் செலுத்தி இளைய தலைமுறைக்கு தரமான கல்வியை உறுதி செய்வதில் அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். மத்திய அரசு எடுத்த சீரிய நடவடிக்கையால் சமூக வளர்ச்சிக் குறியீட்டில் இந்தியா முன்னேறி வருவதாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். கத்தார் தலைநகர் தோஹாவில் நடைபெற்று வரும் சமூக வளர்ச்சிக்கான இரண்டாவது உலக உச்சிமாநாட்டில் நேற்று பேசிய அவர், வேலைவாய்ப்பை ஏற்படுத்த மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முயற்சிகளை விளக்கினார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் ஒரு கோடியே எழுபது லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பது இரண்டு மடங்கு அதிகரித்துள்ளதாகவும், நாட்டில் வேலையின்மை ஆறு சதவீதத்திலிருந்து மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். கோவையில் தனியார் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை காவல்துறை பெற்றுத்தர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவல்துறை பொறுப்பாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை பெற்றுத் தருவார்கள் என்று கூறினார்.
எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாத ஒரு கொடூரம், அதுவும் நம்முடைய கொங்கு மண்ணிலே நடந்திருக்கிறது என்பது தாங்க முடியாத வேதனையை தருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவதும் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை பெற்றுத் தருவதும் காவல்துறையினுடைய பொறுப்பு. நிச்சயமாக காவல்துறை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு உயர்ந்தபட்ச தண்டனையை பெற்றுத் தருவார்கள் என்று நம்புகிறேன்.
அந்த சகோதரிக்கும் அவருடைய பெற்றோருக்கும் என்னுடைய ஆறுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்கக்கூடாததுதான். வருத்தத்தில் இருக்கின்ற அவர்களுக்கு நாம் என்றைக்கும் உறுதுணையாக நிற்க வேண்டும்.
கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தரப்படும் என்று மாநில மகளிர் ஆணையத் தலைவர் திருமதி குமாரி தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவியையும் அவரது ஆண் நண்பரையும் நேற்று சந்தித்து விசாரித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பாதிக்கப்பட்ட மாணவி தற்போது அதிர்ச்சியில் உள்ளார் என்றும் அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு மாத காலத்திற்குள் இந்த வழக்கு விசாரணையை முடித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாகவும் திருமதி குமாரி கூறினார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் ஏழு பேரிடம் மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நேற்று விசாரித்தனர். இவர்கள் அனைவரும் கூட்ட நெரிசலின்போது பாதுகாப்புப் பணியில் ஈடுபட்டவர்கள் என்பதால் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் பனிரண்டு பேரிடம் சுமார் ஏழு மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் மாணவர் விடுதிகளில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே புளியம்பட்டி ஊராட்சியில் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சமுதாய நலக்கூட பணிகளை நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். குறிப்பாக மாணவிகள் தங்கி பயிலும் விடுதிகளில் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளதாகவும் இரவு காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதோடு விடுதி காப்பாளர் அங்கேயே தங்கி கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். சந்தன கடத்தல் வீரப்பன் தேடுதல் பணியின்போது அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக விடுவிக்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாவது தவணையாக ஒரு கோடியே இருபது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் ஐந்து கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகை போக மீதமுள்ள இரண்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாயை உடனடியாக விடுவிக்கும்படி மாநில அரசுக்கு உத்தரவிட்டனர்.
தமிழகத்தில் திமுக அரசு சட்டத்தின் ஆட்சியை நடத்த தவறியதால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மாநிலத்தில் போதைப்பொருள், கள்ளச்சாராயம் விற்பனை பெருகியுள்ளது என்றும் பள்ளிக்கூடங்கள் அருகேயும் போதைப்பொருள் விற்பனை நடக்கிறது என்றும் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டத்தில் கோழி முட்டை சேமிப்பு கிடங்கு அமைத்து தரப்படும் என்ற கோரிக்கையை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கூறினார். மாநிலம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. எந்தவொரு தகுதியான வாக்காளரும் பட்டியலில் விடுபடாமல் இருப்பதே இந்த பணிகளின் நோக்கம் என்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் தெரிவித்துள்ளார்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த பணிகளுடைய முக்கியமான நோக்கம் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த எந்த ஒரு வாக்காளரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதும், தகுதியில்லாத மற்றும் இறந்த நபர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த சிறப்பு திருத்த பணிகள் நவம்பர் நான்காம் தேதி முதல் தொடங்கியிருக்கிறோம். ஸோ இந்த பணிகளின் மூலமாக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் நேரடியாக வீடுகளுக்கே சென்று கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்படும். வாக்காளர்கள் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து மீண்டும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அவர்கள் தங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வட தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், திருச்சி ஆகிய ஏழு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். இந்தியா இஸ்ரேல் இடையே பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைத்து செயல்படுவதற்கான இரு நாடுகளின் கூட்டுப் பணிக்குழு கூட்டம் நேற்று டெல் அவிவில் நடைபெற்றது. வர்த்தகம், முதலீடு, அறிவியல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இந்தியாவும் பெல்ஜியமும் விவாதித்துள்ளன. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சிறுத்தை ஒன்று படுகாயங்களுடன் இறந்து கிடந்ததை அடுத்து அதை கைப்பற்றிய வனத்துறையினர் உரிய விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருப்பத்தூர் அருகே கிராமத்திற்குள் நுழைந்த பதிமூன்று அடி நீளமுள்ள மலைப்பாம்பை தீயணைப்பு மீட்புக் குழுவினர் பத்திரமாக பிடித்துச் சென்றனர். கரூர் அருகே உள்ள வெண்ணெய்மலை பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்துள்ளதாக நான்கு கடைகளுக்கு அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் தொடங்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி நேற்று நேரில் ஆய்வு செய்தார். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் ஐப்பசி மாத ஊஞ்சல் உற்சவம் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் புலிவளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாற்றுத்திறனாளி உடைய குழந்தைகளுக்கான மருத்துவ காப்பீட்டு முகாம் இன்று நடைபெறவுள்ளது. வாணியம்பாடி அருகே பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் நாட்டு துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த ஒருவரை வனத்துறையினர் கைது செய்து அவரிடமிருந்து துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர்.
சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே இரண்டு மூதாட்டிகளின் சடலங்கள் கல்குவாரியில் இருந்து மீட்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தாம்பரத்திலிருந்து விழுப்புரத்திற்கு இயக்கப்படும் பயணிகள் ரயில் பாதை பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒலக்கூர் விழுப்புரம் இடையே இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் ஆசிய பல்கலைக்கழகங்களின் தரவரிசையில் இந்திய பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கோவையில் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை காவல்துறை பெற்றுத்தர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு எடுத்த சீரிய நடவடிக்கையால் சமூக வளர்ச்சிக் குறியீட்டில் இந்தியா முன்னேறி வருவதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மாணவர் விடுதிகளில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சந்தன கடத்தல் வீரப்பன் தேடுதல் பணியின் போது அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக விடுவிக்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.